Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காவேரி ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கங்கா வந்து சொல்கிறாங்க காவேரி கிட்ட, இங்கே பாரு, நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காத. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். உன்னுடைய புருஷன் இப்படி சொல்லிட்டு தப்பிச்சாலும் அவரால் போக முடியாது. உன் வாழ்க்கையை விட்டுட்டு அவர் எங்கே போயிட போகிறாரு? அவர் உன்கிட்ட நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்கும்போதும் எனக்கே தெரியுது அவர் கண்டிப்பாக அப்படி தப்பு பண்ணுறவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இல்லைக்கா, எனக்கு வந்து அவரை ரொம்பவே பிடிக்கும். அவர் மட்டும் தான் என்னுடைய வாழ்க்கை உலகம்னு சொல்லி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் ஒரு வேளை என்னை விட்டுட்டு வெண்ணிலா கூட வாழணும்னு ஆசைப்பட்டா அதை எப்படிக்கா என்னால் ஏற்றுக்க முடியும்? வெண்ணிலாவோட நிலைமையை பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு பயமாக இருக்குன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் நீ அப்படியெல்லாம் நினைக்காத, எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு, உன் புருஷன்கிட்ட நான் பேசுகிறேன்றாங்க. வேண்டாம், பேசி மட்டும் என்னக்கா ஆக போகுது? என்ன நடக்கணும்னு இருக்கோ அதை நடக்கட்டும். நாளைக்கு நான் முடிவு பண்ணிட்டு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வெளியில இருக்க இடத்த காட்ட போகிறேன். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க காவேரி. கங்கா எவ்வளோ சொன்னாலும் காவேரி அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை விஜய் கூட போயிட்டு நம்ம காவேரி வெண்ணிலாவை காட்டினா நம்ம விஜயோட முடிவு என்னவா இருக்க போகுது? இதுக்கு நம்மளுடைய கங்கா என்ன சப்போர்ட் பண்ண போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.